Welcome to 5 Minute Videos. 15 வருடங்களுக்கு முன்னாடி காணாம போனதா ஒரு பெண்மணியை பத்தி கேஸ் ஃபைல் செய்யப்பட்டுச்சு. ஆனா அந்த பெண்மணி அப்பவே கொலை செய்யப்பட்டுட்டதா ஒரு தகவல் சமீபத்தில் வெளியாகி இருக்கு. அது kerala வுல பரபரப்பா பேசப்படுற ஒரு செய்தியாவும் கடந்த சில நாட்கள்ல மாறி இருக்கு. அந்த ஒரு இன்சிடென்ட்டை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். Kerala மாநிலம் ஆலப்புழா பகுதியில் இருக்க ஒரு சின்ன டவுன் தான் மன்னார். இங்க 15 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீகலான்ற ஒரு பெண்மணி வாழ்ந்து வந்திருக்காங்க. இவங்க 20 வயசு இருக்கும்போது, அதாவது அரௌண்ட் 2007 டைம்ல அதே ஊரை சேர்ந்த அனில்குமார்ன்ற ஒரு நபரை காதலிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலான்ற முடிவெடுத்து வீட்டுல போய் பேசியிருக்காங்க. ரெண்டு பேரோட கேஸ்டும் வேற வேறன்றதால ரெண்டு பேர் குடும்பத்துல இருந்தும் எதிர்ப்புகள் வந்திருக்கு. பட் அதையும் மீறி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணமான ஒரு வருஷத்துல இவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஸ்ரீகலாவுக்கு அவங்களோட ஹஸ்பண்ட் அனில்குமார் பத்தின சில முக்கியமான தகவல்கள் கிடைக்க ஆரம்பிக்குது. என்ன தகவல்கள்னா, அனில்குமாருக்கு பல பெண்களோட தொடர்பு இருக்கின்ற மாதிரியும் இது அவங்கள கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி இருந்தே நடந்து வருவதாகவும் சில தகவல்கள் அவங்களுக்கு கிடைக்க வந்திருக்கு. முதல்ல எல்லார் மாதிரியும் அதை நம்பாம தான் இருந்திருக்காங்க. பட் அதுக்கப்புறமா அனில்குமாரை கவனிக்கும் போதுதான் அனில்குமார் அப்படிப்பட்ட நபர் தான்றது அவங்களுக்குமே தெரிய வருது. இது தெரிய வந்ததும் ஹஸ்பண்ட் கிட்ட இதை பத்தி பேசியிருக்காங்க. பட் எத்தனை முறை சொல்லியும் திருந்தலன்னு தெரிஞ்சதும் ஹஸ்பண்டை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிச்சிருக்காங்க ஸ்ரீகலா. அடிக்கடி அவங்களோட அப்பா அம்மா வீட்டுக்கு போய் தங்க ஆரம்பிச்சிருக்காங்க போல. ஒரு டைமுக்கு மேல அவங்க பையனோட எதிர்காலத்துக்காக மட்டுமே சேர்ந்திருக்கலான்ற ஒரு முடிவுக்கும் வந்திருக்காங்க ஸ்ரீகலா. இது அவங்களோட ஹஸ்பண்ட் அனில்குமாருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருக்கு. எங்க நம்மள மாதிரியே நம்மளோட ஒய்ஃபும் வேற நபர்களோட அஃபேர்ல இருக்காங்களோன்ற ஒரு சந்தேகம் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ஆனா உண்மையில ஸ்ரீகலாவுக்கு அப்படி எந்த விதமான தொடர்புகளுமே இல்லை. பட் அவங்க அனில்குமாரை மட்டும் தொடர்ந்து தவிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப நாள் இப்படி நடக்க ஆரம்பிக்கவும் தான் சந்தேகப்பட்டது உண்மைதான் போலன்னு நினைக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு அனில்குமார். அது வரைக்கும் சந்தேகமா மட்டுமே இருந்த ஒரு விஷயம் ஸ்ரீகலா மேல கொஞ்சம் கொஞ்சமா கோபமா மாற ஆரம்பிச்சிருக்கு. அந்த கோபமே நாளடைவுல ஒரு கொலவெறியாவும் மாறி இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல ஸ்ரீகலாவை கொலை பண்ணிடலான்ற ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் போயிருக்காரு அனில்குமார். ஆனா அந்த கொலையை அவர் திட்டம் போட்டு செஞ்ச விதம் தான் இங்க ரொம்பவே கொடூரமானது. எப்படின்னா 2008 டைம்ல அனில்குமாருக்கு சவுத் ஆப்பிரிக்கால ஒரு ஜாப் ஆஃபர் கிடைச்சிருக்கு. அந்த ஜாப் ஆஃபர் அவர் எடுத்துக்கிட்டு சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் கிளம்பி இருக்காரு. அந்த சமயத்திலேயே அனில்குமாருக்கும் ஸ்ரீகலாவுக்கும் அவ்வளோ சுமூகமான உறவு இல்லை. ஸ்ரீகலா குழந்தையோட அடிக்கடி அவங்களோட அப்பா அம்மா வீட்டுக்கு போக வரவும் இருந்திருக்காங்க. இந்த சமயத்துல தான் அனில்குமார் என்ன பிளான் போட்டிருக்காருன்னா, இவர் அப்ராட் கிளம்பின சில மாதங்களுக்குள்ள இவருக்கு வேண்டிய சிலரை வச்சு ஸ்ரீகலாவை கிட்னாப் பண்ணணும். முக்கியமா இந்த கிட்னாப்பிங்ன்றது யாருக்கும் தெரியாம செய்யணும். அப்படி செய்யும்போது வெளியே என்ன மாதிரி போற்றே ஆகும்னா, அந்த பொண்ணு திடீர்னு காணாம போன மாதிரியான ஒரு தோற்றம் ஏற்படும். இதை கேள்விப்பட்ட சில நாட்கள்ல அப்ராட்ல இருந்து ஊருக்கு வர்ற அனில்குமார் ஸ்ரீகலா தன்னை விட்டுட்டு வேற யார் கூடவோ ஓடி போயிட்டதா ஒரு கதையை கட்டணும். அதுக்கப்புறம் ஸ்ரீகலாவை கொலை பண்ணி அவங்களோட பாடியை யாருக்கும் தெரியாம டிஸ்போஸ் பண்ணணும். இதுதான் அனில்குமார் போட்டு வச்சிருந்த ஒரு கொடூரமான திட்டம். இதுக்காக உள்ளூர்லயே அவருக்கு ரொம்ப தெரிஞ்ச சில நபர்களை ரெடி பண்ணியும் வச்சிருந்திருக்காரு. இவர் அப்ராட் கிளம்பின சில மாதங்கள்லேயே ஸ்ரீகலா அனில்குமார் போட்டு வச்சிருந்த பிளான் படி அவரால் செட் செய்யப்பட்ட நபர்களால கடத்தப்படுறாங்க. இந்த விஷயம், அதாவது ஸ்ரீகலா கடத்தப்பட்ட விஷயம் யாருக்குமே தெரியாது. ஸோ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா அந்த பொண்ணு திடீர்னு எங்கேயோ காணாம போயிட்டதா தான் பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸ்ரீகலா காணாம போனதா பரவன செய்தி ஒரு புதிய தகவல் மாதிரி அனில்குமாருக்கும் தெரிவிக்கப்படுது. இதை கேட்டதும் அனில்குமார் கன்சர்னா இருக்க மாதிரி ஒரு ஆக்டிங்கை போட்டிருக்காரு போல. அண்ட் அடுத்த சில நாட்கள்ல இதுக்காகவே ஃபாரின்ல இருந்து ஊருக்கு திரும்பவும் வந்திருக்காரு. அவரை பார்த்ததும் நடந்ததையெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதும் தன்னோட அடுத்த கட்ட பிளானை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு அனில்குமார். என்ன பிளான்னா, ஸ்ரீகலா கடந்த சில காலமாவே தன்னோட சகஜமா பேசுறது இல்லைன்றதையும் குறிப்பிட்டு அவங்க யார் கூடயோ ஓடி போயிட்டாங்கன்னு கொஞ்சம் கூட உண்மையே இல்லாத ஒரு நரேட்டிவை செட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அண்ட் அது ஒரு டைமுக்கு மேல எடுபடவும் செஞ்சது. Because இவங்களோட க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும் ஸ்ரீகலா அனில்குமார் கூட சரியா பேசுறதே இல்லைன்ற ஒரு விஷயம். ஸோ அதை எல்லாருமே ஒரு கட்டத்துல நம்பவும் செஞ்சிருக்காங்க. ஸ்ரீகலா காணாம போனதுக்கு இப்படி ஒரு காரணம் இருக்குன்னு எல்லார்கிட்டையும் பதிய வச்சதுக்கு அப்புறமா அடுத்த கட்டமா நேரா லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் பிளான் பண்ணி வச்சிருந்த மாதிரியே ஸ்ரீகலா மேலதான் எல்லா தவறும் இருக்குன்ற மாதிரி சொல்லி கடைசியா என்னையும் குழந்தையும் விட்டுட்டு அவ ஓடி போயிட்டான்ற மாதிரியான ஒரு ஆக்டை போட்டிருக்காரு அனில்குமார். போலீஸும் அனில்குமார் குறிப்பிட்ட தகவல்களை வச்சு விசாரிக்கிறாங்க. அப்போ அவர் சொன்ன தகவல்களும் அவங்க விசாரிக்கும் போது கிடைச்ச தகவல்களும் ஆல்மோஸ்ட் சரியா இருந்ததால போலீஸும் இதை ஒரு கேஸா ரெஜிஸ்டர் பண்ணி ஸ்ரீகலாவை தேடுறோன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் தேடவும் செஞ்சிருக்காங்க. பட் எந்த விதமான லீடுமே அவங்களுக்கு கிடைக்கல. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேல the case went gold. ஆனா உண்மையில என்ன நடந்திருக்குன்னா, போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் ஃபைல் பண்ண அடுத்த நாளே ஸ்ரீகலாவை அடிச்சு கொன்னுருக்கான் அனில்குமார். கொன்னது மட்டும் இல்லாம அவங்களோட உடலை வெட்டி அவனோட வீட்டு செப்டிக் டேங்க்லயே போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கான். இந்த விஷயம் அனில்குமார் கூடவே இருந்து ஹெல்ப் பண்ண 3-4 பேர் தவிர வேற யாருக்குமே தெரியாது. போலீஸும் ஸ்ரீகலா கேஸை ஒரு கட்டம் வரைக்கும் விசாரிக்கிறாங்க தான். ஆனா தொடர்ந்து அந்த கேஸ் சம்பந்தமா இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லி அழுத்தம் கொடுக்க யாருமே இல்லாம போறாங்க. 2009 இந்த கேஸை ஃபைல் பண்ணதுக்கு அப்புறமா அனில்குமார் அந்த கேஸை பத்தி எந்த ஒரு கவலையுமே படல. ஸ்ரீகலாவோட ஃபேமிலியிலையும் இதை பத்தி ப்ரெஷர் கொடுக்க யாருமே இல்லை. ஏன்னா ஸ்ரீகலாவோட அப்பா அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு 2 பிரதர்ஸ் இருந்திருக்காங்க தான். பட் அவங்களும் இந்த விஷயத்துல பெருசா எதையும் கண்டுக்கவே இல்லை. ஸோ இதை பத்தி ப்ரெஷர் கொடுக்க யாருமே இல்லாத காரணத்தால போலீஸும் இந்த கேஸ் இன்வெஸ்டிகேஷனை குறைச்சிக்க ஆரம்பிச்சாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் வேற வேற கேசஸ்ல அவங்களும் பிஸி ஆகியிருக்காங்க. இதுல அம்மா திரும்ப வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையோடு இருந்தது அவங்களோட பையன் மட்டும்தான். பட் அவனுக்கும் என்ன நடந்ததுன்னே தெரியாது. இப்படியே 15 வருஷம் போயிருக்கு. இத்தனை வருடங்கள்ல ஸ்ரீகலாவுக்கு ஏதாவது நடந்திருக்கலாம்னு சொல்லி கூட யாருக்குமே சந்தேகம் வரலையானா வரலன்னு தான் சொல்றாங்க. ஏன்னா இவங்க காணாம போன சில வருடங்கள்லயே அவங்கள எர்ணாகுளத்துல பார்த்ததாவும் ஆலப்புழாவில பார்த்ததாவும் சில செய்திகள் பரவ ஆரம்பிச்சது. இது எல்லாத்துக்கும் மேல ஸ்ரீகலாவோட பிரதரே அவங்கள மாதிரியே ஒரு லேடிய எர்ணாகுளத்துல பார்த்ததா சொல்லி இருந்தாரு. இந்த மாதிரி அவங்கள பத்தி பல்வேறு தகவல்கள் கிடைக்கவும் சரி அவங்க வேற யார் கூடவோ தான் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருந்த எல்லாருமே ஆல்மோஸ்ட் நம்பவும் செஞ்சிருக்காங்க. அதே டைம்ல அனில்குமாருக்கும் இரண்டாவது திருமணமும் நடந்திருக்கு. அப்படி இருந்த நிலையில தான் கடந்த ஜூன் மாசத்துல ஆலப்புழா எஸ்பி ஆபீஸ்க்கு அனானிமஸா ஒரு லெட்டர் வந்திருக்கு. அந்த லெட்டர்ல போலீஸ்க்கு நம்ப முடியாத செய்தி ஒண்ணு காத்திருந்தது. என்னன்னா 15 வருஷத்துக்கு முன்னாடி காணாம போன இல்ல யார் கூடவோ ஓடி போயிட்டதா சொல்லப்பட்ட ஸ்ரீகலா அவரோட கணவர் அனில்குமார்னாலேயே கொலை செய்யப்பட்டதாகவும் அவங்களோட உடல் அனில்குமார் வீட்டோட செப்டிக் டேங்க்ல வெட்டி போடப்பட்டதாகவும் ஒரு தகவல் அதுல எழுதப்பட்டிருந்துச்சு. இது தனக்கு எப்படி தெரிய வந்திருக்குன்றதையும் அந்த லெட்டர்ல அந்த அனானிமஸ் பர்சன் குறிப்பிட்டிருந்தாரு. அவங்களுக்கு எப்படி இந்த தகவல் தெரிய வந்திருக்குன்னா, அந்த கொலையில சம்மந்தப்பட்ட ஒருத்தரோட ரிலேட்டிவ் தான் நானும், சமீபத்தில் ஏற்பட்ட ஒரு குடும்ப தகராறுல குடி போதையில அவரு அனில்குமார் அவரோட மனைவியை செஞ்ச கொடூரத்தை பத்தியும் அதே மாதிரி நானும் செஞ்சிருவேன், ஒழுங்கா இருந்து கொன்ற மாதிரி மிரட்டினதாவும் அதனால சந்தேகப்பட்டு தான் இதை நான் எழுதுவதாகவும் அந்த லெட்டர்ல குறிப்பிடப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாம இவங்க தான் அந்த கொலைக்கு உடந்தையா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு 3 நபர்களோட பெயர்களும் அந்த லெட்டர்ல குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. அவங்க யாருன்னு பார்க்கும்போது அதே ஏரியாவை சேர்ந்த ஜினு, பிரமோத் அண்ட் சோமன் என்ற 3 நபர்கள் தான் இந்த கொலையில அனில்குமாருக்கு உதவி செய்த நபர்கள்னு குறிப்பிட்டிருந்தாங்க. அண்ட் இந்த 3 பேருமே ஒரு வகையில அனில்குமாருக்கு சொந்தம்னு அதுல குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. ஒரு அனானிமஸ் லெட்டரை வச்சு 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கேஸை திரும்பவும் ஆரம்பிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தானாலும் அந்த ஒரு க்ளூவை வச்சு இன்வெஸ்டிகேஷனை திரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இன்வெஸ்டிகேஷனை திரும்ப ஆரம்பிச்ச சமயத்துல அந்த அனானிமஸ் லெட்டரை யாரு எழுதியிருக்கலாம்னு போலீஸ் நினைச்சாங்கன்னா, இந்த கொலையை செய்ய உடந்தையா இருந்த நபர்கள்ல ஒருத்தரான பிரமோதோட ஒய்ஃப் தான் இதை எழுதி இருக்கலாம்னு சந்தேகப்பட்டாங்க. ஏன்னா அவங்க 2 பேருக்குள்ள பிரச்சனைகள் இருந்திருக்கு. அண்ட் ரொம்ப நாள் பிரமோதோட மனைவி அவங்களோட அப்பா அம்மா வீட்டில தான் இருந்திருக்காங்க. ஸோ அவங்க தான் இந்த அனானிமஸ் லெட்டரை எழுதி இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. ஆனா அவங்க கிட்ட அதை பத்தி கேட்கும்போது நான் அந்த மாதிரி எந்த ஒரு லெட்டரையுமே எழுதலன்னு சத்தியம் பண்ணாத குறையா சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அந்த ஒரு லெட்டரை க்ளூவா வச்சுக்கிட்டு இன்வெஸ்டிகேஷன் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் அந்த 3 நபர்களையும் விசாரிக்கும் போது அந்த லெட்டர்ல எழுதப்பட்டிருந்ததெல்லாம் உண்மைதானும், அது மட்டும் இல்லாம ஸ்ரீகலா காணாம போனதுக்கு பின்னாடி என்னவெல்லாம் நடந்ததுன்றத பத்தியும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் அந்த 3 பேர் சொன்னதும் ஒரே மாதிரியும் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா ஜூலை 2ஆம் தேதி வாக்குல அவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டாங்க. அதே நாள்ல அனில்குமார் வீட்டு செப்டிக் டேங்க்லையும் சோதனை செய்ய ஆரம்பிச்சாங்க. 15 வருடங்கள் கடந்து போயிருந்ததாலையும் செப்டிக் டேங்க்ல இருக்கக்கூடிய கழிவுகளை அகற்றுவதற்காகவும் பல்வேறு கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணியிருந்ததால பெருசா தடயங்கள் எதுவும் முதல் கட்டத்துல கிடைக்கலன்னு தான் சொல்றாங்க. இருந்தாலும் எலும்பு மாதிரியான சில பொருட்கள், ஒரு லாக்கெட் மாதிரியான பொருட்கள் கிடைச்சிருக்கு போல. அதை ஃபாரன்சிக் அனாலிசிஸ்க்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அதோட முடிவுல தான் அவையெல்லாம் ஹியூமன் போன்ஸா இல்லையான்றதும் தெரிய வரும். சரி, இதுக்கெல்லாம் காரணமான அனில்குமார் எங்கன்னு கேட்கும்போது அவரு இஸ்ரேல்ல இருக்காரு.
இஸ்ரேல்ல இருந்து அனில்குமாரை கேரளாவுக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருது. மேபி இந்த வாரத்துக்குள்ள அனில்குமார் கேரளாவுக்கு கொண்டு வரப்பட்டாலும் படலாம். இப்படி ஒரு கொலை அந்த பகுதியில் நடந்திருக்குன்றத அங்க இருக்க யாராலையும் நம்ப கூட முடியல. இதுக்கும் கைது செய்யப்பட்டவங்க எல்லாருமே லோக்கல்ல ரொம்பவே நல்லவங்களா பார்க்கப்பட்ட நபர்கள் தான். ஏன் அனில்குமாரை பத்தியுமே பெருசா தப்பா சொல்றதுக்கு எதுவுமே இல்லைன்ற மாதிரியான ஒரு தகவலை தான் சொல்றாங்க. ஸ்ரீகலாவோட பிரதர்ஸும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களோட சகோதரி வேற யார் கூடவோ ஓடி போயிட்டதால தான் நாங்க அவங்கள பத்தி பெருசா கண்டுக்கவே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அந்த அனானிமஸ் லெட்டர் மட்டும் வராம போயிருந்தா இந்த கேஸை பத்தி யாருமே யோசிச்சு கூட இருக்க மாட்டாங்கன்றது தான் ஒரு கசப்பான உண்மையா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.